ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் 10 10ஆம் திருமொழி 4வது பாசுரம். பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆர் அழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. பெருமாள் எப்படி கூப்பிடுறார் பாருங்க. மண்ணாளா, இந்த மண்ணுலகத்தை ஆள்பவனே. மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாள, வாழ் பிரகாசிக்கின்ற நீண்ட கண்களை உடைய மதுமலராள் தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டிக்கு கண்ணாளா வல்லவனே. அதான் அர்த்தம். வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. திருக்கண்ணபுரத்தில் வீற்றிருக்கும் சௌரிராஜ பெருமான் அப்படின்னு பெருமாளை அட்ரஸ் பண்ணிட்டார். மெசேஜ். பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். இதுதான் மெசேஜ். இதில் என்ன மெசேஜ்? பெண்ணானாள் அழகிய பெண்ணாக வந்த பூதனை, பூதனையோட பேச்சு. பேரிளங்கொங்கையின் அவளுடைய மார்பில் தனத்தில், அதார்த்தம் பேரிளங்கொங்கையின், பேரிளங்கொங்கையின் அவளுடைய தனத்தில் ஆறழல் போல், ஆறழல் போல கொடுமையான நெருப்பு, அழல்னா நெருப்பு, கொடுமையான நெருப்பு போல் தடவி இருந்த உண்ணா நஞ்சுண்டு, யாரும் உண்ணுவதற்கு முயற்சி செய்யக்கூட மாட்டார்கள், அப்படிப்பட்ட நஞ்சு விஷத்தை உண்டு உகந்தாயை, அதை உண்டு நீ உகந்தாய். நான் பூதனை அழிக்கிறதுக்கு அதான் வழி, அதனால் அதை பண்ணினேன். எப்படி? பெண்ணானாள் அழகிய பெண்ணாக வந்த பூதனையின் பேரிளங்கொங்கையின் அவருடைய தனத்தின் ஆர் அழல் போல் கொடிய நெருப்பு போன்றிருந்த உண்ணா நஞ்சுண்டு, உண்ணா நஞ்சு, யாரும் அதை பற்றி பக்கத்தில் கூட போக மாட்டா, அப்படிப்பட்ட விஷம். அந்த நஞ்சை உண்டு உகந்தாய், சந்தோஷப்பட்டாய். அப்படிப்பட்ட உன்னை உகந்தேன் நான். உன்னிடம் அப்படிப்பட்ட உன் மீது நான் பிரியம் வைத்திருக்கிறேன், உன்னை நான் ஆசைப்படுகிறேன், உனக்கு நான் உன்னை விரும்புகிறேன் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். உகந்தேன்னா நீ உன்னை நினப்பே எனக்கு என்ன சந்தோஷப்படுத்துறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன்.
படிக்கலாமா? பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரடல் போல் உண்ணா நஞ்சு உண்டு உகந்தாயை உகந்தேன் நான் மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. இதை படிக்க வருதுன்னு நினைக்கிறேன். உண்ணா நஞ்சு உண்டு உகந்தாய் அப்படின்னு நஞ்சுண்டுன்னு சேர்த்து படிக்காமல் அர்த்தம் புரியறதுக்கோசரம் உண்ணா நஞ்சு உண்டு உகந்தாய், யாரும் பக்கத்தில் போகிறதுக்கு கூட பயப்படுற அந்த நஞ்சை நீ சுவைத்து உண்டுன்னா சாப்பிட்டார் இல்லையா, உண்டு உகந்தாயே அப்படின்னு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.